லீவு நாள் என்ன பண்ணணும்னு தெரியாம எங்க இருக்கோம் பாத்தீங்கன்னா, ஈவன் மாலுக்கு போங்க. ஒரு முக்கியமான இடத்துக்கு போக போறோம். அதுக்காக டிஸ்கஷன் பண்ணிட்டு போயிருக்காங்க, போய் என்ன பண்ணலாம் அப்படின்னு பாப்பா நடக்குது அப்படின்னு. ஏ, பின்னாடியே எடுக்காத, பின்னாடியே பார்க்க போறீங்க, முன்னுக்கு வா.
என்னால முடியலடா. போ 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 போடா. நீங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
வந்துட்டு
அடுத்து
ஆயிரம் கீழே இல்ல, ஆயிரம் மேல இருக்கு.
போங்க. என்னத்துக்கு போனும் தெரிச்சிருக்கோம், கேமரா தெரிச்சிருக்கோம், சூத்து கழிச்சிருப்பேன்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
ஜன்னலே
பழுத்திருக்கும்லே.
இல்ல பாரு, சீன பெருநாளுக்கும் சோப் சட்டை, கிறிஸ்துமஸுக்கும் சோப் சட்டை. பாரு என்ன கிறிஸ்துமஸ் சோப் சட்டை.
ஒற்றுமை.
இது யமஹா வரணும் இருக்குடா, ஜாமான் வைக்கிறதுக்கு. எங்கடா அது? இது அந்த இடம் இருக்கு, நம்ம போற இடம் டக்குனு தெரியுமா? என்ன பண்ணுவோம்னா, லாயம் மால் அப்பா கூப்பிட்டு வருவாங்க.
யமஹா மோட்டர் ஜாமான் இல்ல, கிட்டார் ஜாமான்.
அதான் சொன்னேன், மோட்டர் ஜாமான் சொன்னேன், ஜாமான் விற்கிறாங்கன்னு சொன்னேன், அவ்வளவுதான்.
ஏ
என்ன அப்பா சாயம்பலம் கூப்பிட்டு போவாங்க.
ஏ
அப்ப இந்த கேமுக்கெல்லாம் இல்ல, வேற எங்க நம்ம கூப்பிட்டு போவாங்க?
ஏ
ஜாமான் நினைச்சு வாங்கினா அங்க கூட்டு போயிருங்க, பாப்புலர் பாப்புலருக்கு பேர் இது.
ஏ
அங்க போயிட்டு நான் நினைக்கிறேன், நம்ம போற இடத்துக்கு வந்து லிஃப்ட் எடுத்து போகணும்னு நினைக்கிறேன்.
ஏ
நம்ம இதுக்கு மேல லிஃப்ட் இல்ல, நம்ம லிஃப்ட்ல பாப்போமா, எத்தனை எத்தனை மாடி இருக்கு பாப்போம். இந்த பாப்புலர் சரித்திரமே இருக்கு.
ஒசு
ஏக்கோனக்காண்டி இதுக்காண்டி ஒரு முக்க பாக்குற மாதிரி நிக்கிறது, போயிட்டு பாப்புலர் ஜாமாங்கிற மாதிரி. என்னடா இது? இது ஒரு மிஷின்
இது சீனி சீனி மிட்டாய்.
என்ன
சீனி மிட்டாயா? பஞ்சு மிட்டாய்.
அந்த முட்டாயா? ஆமா, இது கூட கியூஆர் கொண்டு வந்துட்டாங்க. கியூஆர் பே பண்ணா பொம்மை இது பார்க்க மாட்டேங்குது. நோ டோக்கன், கேஷ் ஒன் இல்ல. டேய் சில்லறை கொடுக்குறா, சில்லறை கொடுக்குறா.
சொல்ற இல்ல,
என்னடா சொல்றீங்க? சில்லறை இருக்காடா?
இதுலயே இருக்கு, இதுலயே இருக்கு.
இதுலயே வேணாம். எங்க நேரம் அங்க போறீங்க போக்கஸ்? எங்க போனாலும் இது ஒரு புத்தி.
காசு
சரியா சொல்லு.
ரெண்டு வெள்ளி தம்பி. அது வந்து மேப். இதை பார்த்து நூத்த முடியாது. நம்ம எங்க இருக்கு உள்ளுக்கு முடிஞ்சா பாக்கணும். எது எங்க இருக்கு? அதோ இன்ஃபர்மேஷன் எங்க இருக்கு?
இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு? ஐ, இந்த இருக்கு.
டி ஃப்ளோரு, ஜி ஒன்னு, இது இந்த திறந்துச்சா? திறந்து சாத்திச்சா? மேல மேல வந்து இந்த வாங்க. இன்டோர் பார்க்கிங், அவுட்டோர் பார்க்கிங், இதோ இருக்கும். பேக்கரி, ஃபுட் கோர்ட்டு, டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு. இங்க இருக்கு. ஒன்னு எஸ், ஒன்னு எஸ். இப்ப நம்ம வந்து அது ஒன்னாவது மாடியா?
இல்லையா? இல்ல.
அது கிரவுண்ட் ஃப்ளோர், ஒன்னாவது ஃப்ளோர்.
எஸ்கலேட்டர் ஒன்று ஏறணுமா? அப்போ ஒண்ணுதான், ஒன்றாவது மாடி தான்.
இது ஜீரோ தான் நிக்குது. அவ இப்பதான் ஏறுது.
இப்போதான் ஏன் ஏறுது?
எனக்கு வேற என்னடா அங்கேயே வந்து நிக்குது? இல்ல இல்ல வாங்க. இல்ல தம்பி தம்பி டேய் பாத்துட்டேன், நான் நிச்சு இருக்கிறேன். நான் வாங்க. எங்க அந்த இடம் தம்பி ஹார்ட் அட்டாக் கொண்டு போனாதீங்க. டேய் கெந்திங் ஐலண்ட் போவோம். கெந்திங் ஐலண்ட் அங்க போய் பார்ப்போம். எனக்கு கெந்திங் ஐலண்ட்ல ரொம்ப நாள் ஆசை என்னன்னா, கொஞ்சம் வெள்ளையா போயிட்டு அங்களுக்கு கேம் பார்த்திருக்கியா? என்ட்ரன்ஸ்லேயே பார்த்திருக்கியா? அவ்வளவு கேம் இருக்கும். அதெல்லாம் விளையாடணும்னு ஆசை. நான் போற டைம் எப்படி தெரியுமா இருக்கும்?
கேசினோ அதெல்லாமா?
எல்லாம் சாத்தி போட்டு பனிமூட்டமா இருக்கும்.
அந்த வண்டியில் படுத்திருப்பாரு. என்ன பனிமூட்டமா இருக்கு.
ஆமா,
என்னது இது? திருவிளையாடல் சரஸ்வதி சபதம் படத்துல வர்ற மாதிரி ஒரே பனிமூட்டமா இருக்கு.
அந்த ஃபீல் மட்டும் தான் கொடுப்பானுங்க. என்ன வரைக்கும் விளையாட விட்டது இல்ல. இந்த பப்பு பாருன்றாங்க, அதுக்கெல்லாம் கூட்டம் போனதே கிடையாது. இந்த பப்பு பாருக்கெல்லாம் கூட்டம் போனதே கிடையாது. என்னை கூட்டம் போன டைம்ல பனிக்கத்தை வாங்குறதுக்கு ரெண்டரை மணி கெந்திங்க இறப்பானுங்க, அஞ்சு மணி திரும்பி இறக்குவானுங்க. ஒண்ணுமே இல்ல, வெறும் பனிக்காத்து. மேகி கப் வாங்கி கொடுப்பானுங்க.
அவ்வளவுதான்
கப்புல மெக்கி இருக்கும்ல, அது வாங்கி கொடுப்பானுங்க. அவ்வளவுதான்,
அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். ஆனா நம்ம இப்ப எங்க இருக்கோம்? தலை சூடாகும்.
நம்ம கடைசி இடத்துக்கே வந்துட்டோம் போல. Car park.
It's only cheap bro.
என்னன்னா எல்லா ஆம்பளை ஆளுக்கும் என்ன வயசாகணும்னு சரி அவங்களுக்கு ஒண்ணு இருக்கும். இந்த மாதிரி இடத்த பார்த்தாலே டக்குன்னு மைண்ட்லாம் மாறிடும். எனக்கு இப்ப இதெல்லாம் பார்த்தோன்னா வாங்கி வீட்டை விளாடணும் போல இருக்கு. களிமண்லாம் நம்ம டைம்ல களிமண் பிறகு கோத்தால இருக்கும், ஒன்னு இருந்து காசு என்னமோ வரும்.
ஆமா.
இப்பெல்லாம் இந்த மாதிரி இது என்ன களிமண்ணே தர கன்றை இது வாங்கி இது வச்சுக்கிட்டு அதுக்கு நான் அச்சு இது பதினேழு வெள்ளி, இதுக்கு நான் அச்சு வைக்கிறானுங்க, அது ஒரு முப்பது நாற்பது வெள்ளியா, அது வாங்கி வச்சுதான் விளாட முடியுமா? அது நம்ம டைம்ல ஒரு களிமண் களிமண் மொதல் அந்த நாள் வந்து எல்லாம் வேற வேற கலர்ல இருக்கும். ஒரு மூணு நாள் கழிச்சதுக்கு அப்புறம் எல்லாம் ஒண்ணா சேர்ந்து ஒரு பந்தாயிரும், கலர் கலரா இருக்கும்.
ஆமா.
கசிங்கி விட்டு அடிச்சு விளாடுறது. அம்மா வீட்டுல விளக்கமா தூக்கி துரட்டுவாங்க, வீடு பூரா ஆக்கி வச்சிருக்கியா அப்படின்னு வாங்க. நம்மளுக்கு விளங்காது விளாடுறது. இதெல்லாம் பார்த்தா ஒரு ஆர்வம் ஆயிருது. இதெல்லாம் இதெல்லாம் லேகோ
ஏய்
எனக்கு இதான் ஆசைடா, இந்த மாதிரி வாங்கி நம்மளே சொந்தமா பூட்டி ஒரு வீட்டுல ஒரு வீட்டுல வாங்கி ஒரு இடம் இந்த மாதிரி பாக்ஸ் வச்சுக்கியேன், நம்மளே பூட்டி வச்சுக்கணும்.
லேகோ. ஆ ஆமா.
இது பார்க்க எப்படி ஃபீல் வரும்?
ஆ பழைய.
அழகா இருக்கிற மாதிரி இருக்கு. அது ஒரு டவுன் மாதிரி. எனக்கு எனக்கு எப்படி நம்ம ஃபீல் ஒரு டவுன் மாதிரி ஃபீல் ஆகும்.
ஆ.
நல்லா இருக்குல்ல, இங்க பாரு எவனோ பண்ணிட்டு இருக்கான், லிஃப்ட் எடுத்துட்டு போறான், அங்க பாரு ஒருத்தன் ஸ்கேட் போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்படி ஆஹ் சம்மந்தமே இல்லை, ஆனா அதே ஒண்ணு தெரிஞ்சுக்கிட்டு இருக்குதா.
ம்.
ஒருத்தன் பார்த்தானா அவன் பின்னாடி போயிட்டு ஆணை பாக்குறது. இது பாக்கலையா பாக்கலையா அவன் இது பார்த்தானா வெறி கொண்டு அலையும். அதெல்லாம் அதெல்லாம் பாரு, ஏய் இதுக்கு அறுபத்தி ரெண்டு விளையாண்டா இது போய்
இது இதோ
அப்படி என்னடா இருக்குது? திறந்து மூடி வச்சிருக்கானுங்க அறுபத்தி ரெண்டு இல்லையா, திறந்து வச்சிருக்கானுங்க நூத்தி நாலு இல்லையா? இப்ப தெரியுது அம்மா அப்பா எல்லாம் பெத்ததுக்கு அப்புறம் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படின்றது. நானும் இப்படிதான் எங்க அம்மா அப்பா பண்ணேன். ஆனா நான் எங்க அம்மாவை கூட்டு போனா இந்த மாதிரி கிடையாது, அது ஒரு நோம்பலான இடம். அதனால வந்து அஞ்சு பத்து வாங்கிடலாம். இதெல்லாம் வேற லெவல். அவன் கொஞ்சிக்கிட்டு இருக்காரு டைனோசரை. எங்க தட்ட சவுண்ட் வரும்? இந்தா வெற்றி போடணும் போல. டேய் அது எங்கடா?
அது தீரெக்ஸ், குட்டி தீரெக்ஸ்.
அதுக்கு இங்க வந்து பாரு, இங்க இடம் இருக்கு. இது ஏன் தெரியல. ஆனா இதுக்கு வந்து இதுதான் பட்டுங்க. என்ன கத்த மாட்டேங்குது? அடிச்சானுங்க போல. தெரியுதா?
நல்லா நல்லா இருக்குடா.
இத வச்சு பங்களாக்காரனே பைக் ஓட்டிக்கிறாங்க.
முன்ன கொண்டு கட்டி பாத்திருக்கியா? இதுல இருக்கும் தோம்புல மேல இருபத்தி ஒன்பது முப்பது காசு முப்பது ரூபாய் போட்டிருக்கோம் அந்த கொண்டக்காடி.
ஆமா.
அதுக்கெல்லாம் என்ன அர்ப்பணம் பண்ணிருக்காங்க கொண்டக்காடி. இப்ப பார்த்தா கூட அது நெசமா சொல்லணும்னா அது கொண்ட்ரோ காடினால கிடையாது. அவனுக்கு அந்த ரேப் பண்ற அந்த கலரு, அந்த ரேப் பண்றானுங்க அந்த பாத் டிசைன், அதை பார்த்தோன்னே நம்மளுக்கே தெரியாம ஒரு ஒரு இது வந்துடும், இது வாங்கிடணும் அப்படின்ட்டு.
ஏ
நம்ம வந்தது எதுக்கோ நாங்க என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது இல்ல, இன்னொரு இடத்துக்கு போகணும், வாங்க போவோம்.
ஆமா, வாங்க போவோம்.
அவ்வளவுதான். இன்னொரு வார்த்தை வரணும், வராது, சரி விட்டுரு. நம்ம இப்போ எங்க இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போட்ட பிளான் வந்து எதுவும் சரியாகல, நடக்கல, எல்லாம் ரெனோவேஷன் பண்றாங்கன்னா. அதனால இப்போ நம்ம என்ன பண்றோம்னா, டைசோன்னு ஒரு இடம் இருக்கு மலேசியால, வாங்க. டைசோன்னு ஒரு இடம் இருக்கு, இந்த கோரியன் ஜாமா அப்படின்னு சொல்லி இதை நீங்களே பார்க்கலாம். இதை பேரை பார்த்தீங்க, பேரை பார்த்தீங்களா, கிட்டக்க போ அப்படின்னு இதெல்லாம் இருக்கும். கோரியன் ஜாமா, கோரியன் ஜாமான்னு சொல்லுவாங்க. விலை குறவா இருக்கும். இந்த விலை மேலே மேலே போட்டிருக்கு, அஞ்சு தொண்ணூறு, அவ்வளோதான். இப்போ அந்த கடைக்கு தான் வந்திருக்கோம், சும்மா பார்ப்போம் அப்படின்ட்டு. என்னென்ன இருக்கு, ரொம்ப நாள் ஆச்சு. எல்லாம் கோரியா ஜாமா தான், எல்லாம் கோரியா.
ஆமா,
சரி, இது என்ன துணி தெரியுமா? இதை நான் பார்த்துருக்கேன். இந்த துணி தண்ணியில போட்டதுக்கு அப்புறம் திரும்ப ஒரு மாதிரி கொஞ்சம் அகலமா பெருசான மாதிரி ஆயிரும். காய வச்சுன்னு வச்சுக்க, இந்த சின்ன திரும்பி சின்னதாயிரம், நீ மடிச்சு வச்சுக்கலாம்.
கோரையாக்காரன் பல புத்தியை வெளியாக்கி வச்சிருக்கான்.
அவனுக்கு அது இருக்கிறதாலே வெளியாகலாம்.
ஐயோ பாவம்,
என்னென்னமோ இருக்கு. இந்த நாய் இங்க அங்க போய்கிட்டு இருக்கு. என்னடா இது, மூன்று வேகத்துக்கு மண்டை ஓடிச்சு, என்ன பண்ணுவ?
அங்கே மூணு பேத்துக்கு மண்டை ஓடிடுச்சு.
இதெல்லாம் என்னத்துக்குடா வாங்கி வச்சுக்கிட்டு? காடி இல்லையா?
ஆ அதுக்கு
அழகுக்கா?
காடியிலே வீட்டில் வைக்கிறதுக்கா?
இது வாங்கி நீ என்ன பண்ண போற? தவுக்குள்ள சாஞ்சி கிடக்குது. தவுக்குல பந்து எடுத்துட்டு ஓடுது போய் உட்கார்ந்து இருக்காங்க. நம்ம வீட்டுக்கு ஜாமான் நிறைய வாங்கலாம்டா, இங்க நிறைய இருக்கு பாருடா.
வீடு அழகுபடுத்துறதுக்கு அந்த மாதிரி.
ஆமா ஆமா, அழகுபடுத்த வாங்கலாம். அது மாதிரி இதெல்லாம் வாங்கி ஒட்டிக்கலாம். அப்சைட் இ ஃபிஃப்த் ஆகணும், மிட் ஆகணும், பாக்கியா. நான் எதுக்கு வந்தேன், இந்த மூக்குல ஒட்டி பிடிப்பாங்க, இந்த பிம்பிள்ஸ் எல்லாம் போகும். அது ஒரு ஜாமான் இருக்கு இந்த டைஸோட, கருப்பு கலர்ல இருக்கும்.
ம்.
இந்த நான் காலேஜ் படிக்கிறப்ப என்னோட செகு செகுன்ற என்னோட ப்ரொஃபஸர் இங்கே தான் வந்து வாங்க சொல்லுவாங்க. இந்த மூக்குல ஒட்டுறது, இந்த கூமியா இருக்கிறதுக்கு ஜாமான் இந்த டைஸில் வாங்க விலை குறவு இல்லை. அதுக்கு தான் வந்திருக்கேன், அதை வாங்கலான்ட்டு. இதை வச்சுக்கிட்டு நான் படுற பாடு.
கொரியா ஜப்பான்.
கோரியா ஜ இல்ல எனக்கு புரியல.
பாப்பா.
இப்ப இது ஜப்பான் எழுத்தா அது கொரியா எழுத்தா?
ம்.
நல்ல சைனா தான்
இது ஜப்பானு. ஜப்பான் அந்த கத்தெல்லாம் பாப்போமே, அதுல வரும் தெரியுமா ஒரு மாதிரி எழுத்து. எங்க பேர் அஞ்சு எழுத்து மாதிரி இருக்கு.
அ. ஆமா.
ஜப்பானு ஜப்பான் இருக்கு, கொரியா இருக்கு, மலேசியா எல்லாத்தையும் கலந்து போட்டு அடிச்சு அப்படின்றாங்க.
அடிச்சு வெளியாக்கிருக்கானுங்க அப்படி.
மூளை எது எதுன்னு கண்டுபிடிக்காது.
என்னது?
இது கிளாஸ் கழுவுறது.
இல்ல புரியல. இங்க வாங்க. இது தெரியுதா? கிளாஸ் இப்படி இருக்குமா, இது பஞ்சு வச்சு இப்படி தேய்க்கணுமா, அதுக்குன்னு நீங்க மெனக்கட்டு அங்கிருந்து எடுத்து இப்படி தேய்ச்சி கிளாஸ் வைக்கணுமா. ஒரு பஞ்சை எடுத்துமா சௌகரியத்தில் நினைச்சோமா விட்டுமா கடை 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 அப்படி திருப்பி ஒரு கடை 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 கழுவி போட்டோமா இருக்குது. இதுக்கு வாங்கி இதுக்கு எவ்வளவு இது? இது ஏதோ அஞ்சு வெள்ளிக்கு மேலே தான் நினைக்கிறேன். இது ஒண்ணு வாங்கணும். சௌகரியம் இது பஞ்சு சிரிக்குது. என்னென்னமோ வச்சிருக்கீங்க. அது உனக்கு முழு வைக்கிறது இது ஓகேங்க பாரு.
பரவாயில்ல.
பறக்க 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 பறக்க. இல்லைன்னா உனக்கு இது வைக்கிறோம் மட்டை பிடிச்சி.
சும்மா கிளம்பிட்டு வந்தாருன்னா குளிச்சுட்டு கமலஹாசன் மாதிரி இருப்பாரு.
என்ன இது
சரி சரி சரி.
செடியா என்னன்னு தெரியல. ஓ தம்பி அப்படியே ஒட்டி ரெண்டு மண்டை உடைச்சி மேல அடிச்ச வேத கீழே ரெண்டு பந்து பறக்கும். இது என்னமோ பண்றான் அங்க இருந்து. ஏய் சாத்த வரீங்களா? வாங்க போலாம். உள்ள விட்டு சாத்தினா நம்ம ஜாலியா இருக்க வேண்டியது. ஈயோன் மாலுக்கு போனது சொதப்பிருச்சு. நாங்க என்னென்னமோ பிளான் பண்ணிட்டு போனோம். கடைசியா சுத்திட்டு தான் வந்திருக்கோம். ஒண்ணு கூட வாங்கல, எதுவுமே இல்ல, ஒத்தே கிடையாது. அப்புறம் என்ன பண்ணிட்டானுங்க, அண்ணன் பசிக்குது கடைக்கு போகணும்னு சொல்லிட்டாங்க. சரி கடைக்கு போலாம் அப்படின்னு வந்தா இங்க கப்பங்களை ஃபேமஸான ஒரு கடை ஒண்ணு இருக்கு. நிறைய பேர் வந்து பண்டி சாப்பிடுவீங்க, சில பேர் சாப்பிட மாட்டீங்க. என்னைய கேட்டா சாமி கும்பிடுறதுக்கும் சாப்பாடுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லுவேன். அதனால ஆனா நான் நார்மலா மாடு சாப்பிட மாட்டேன். ஆனா இந்த பண்டிலாம் வந்து சாப்பிட்றதுதான் வேற லெவலு. அதனால இன்னைக்கு என்ன கடைக்கு வந்துருக்குன்னா பக்குதை கடை வந்துருக்கு. கப்பவங்களே இந்த கடை தான் செம்ம ஃபேமஸ். சத்தியமா சொல்றேன், இந்த கடை ப்ரொமோட் பண்ண கிடையாது. இந்த கடைக்காரன் என்னை கூப்பிட்டு ப்ரொமோட் பண்ண சொன்ன கடை சீனா கடை கூப்பிட்டு ப்ரொமோட் பண்ண சொல்ல மாட்டான். நான் ரெகுலரா இந்த கடைக்கு வரேன். இந்த கடை சாப்பிட எனக்கு பிடிச்சி பிடிக்கும். இந்த கடை எங்கன்னு பாத்தீங்கன்னா கப்போங்கள பாலாய் இருக்குல்ல, கப்போங்க பாலாய் லெஃப்ட் சைட்ல வச்சுக்கிங்க. நீங்க நேரா கப்போங்க வந்தாலே கப்போங்க ஈயோன் மால், இங்க இங்க ஈயோன் மால் இருக்கு அப்படின்னா
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
நீங்க வெளியே வந்துட்டு தான் இந்த நார்மல் லெஃப்ட் தான் வெளியே ஆகணும். அங்க வந்துகிட்டே இருந்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல ஒரு கடை பார்ப்பீங்க, மஞ்சள் கலர் சைன் போர்ட்ல பக்குதி கடை. செம்ம கூட்டமா இருக்கும். எப்ப வந்தாலும் சரியான கூட்டமா இருக்கும். ராத்திரி கடை, ராமகிருஷ்ணன் ராத்திரி கடை நான் அப்படிதான் கேள்விப்பட்டேன். அந்த கடைக்கு வந்து கூட்டம் வந்து அவங்க ரெண்டு பேரும் சரி பக்குதி சாப்பிடலாம் அப்படி. இப்பனா ஃபுல்லா பக்குத்தினா பக்குத்தினான்றாங்க.
Ni taruh dalam sup lah.
Sendiri தரும்.
Okey.
Thank you. இப்படிதான் ஒருத்த ஒன்று வந்து வச்சுட்டா போதும், உடனே வேலை வச்சிடணும். நார்மலா தக்கோயி அப்புறம் சூப்பரா நார்மலா கடையில கேட்டு வாங்கிக்கலாம். அந்த கடை பேரு நான் அந்த வீடியோல கடைசியா நான் போடுவேன் உங்களுக்கு, பாத்துக்க. அந்த கடை பேரு நான் செம்மாடியா இருக்கும் இங்க சாப்பாடு. அதுதான் வந்திருக்கோம். தண்ணி நான் வந்து சொந்தமா செய்யறது நினைப்பீங்க மூணு பேர் தான் இருக்கீங்க, என்னடா அப்படின்ட்டுன்னு. மேனு வருது பயங்கரமா இருக்கும். இவங்க தான் சொல்றாங்க சாப்பிடணுன்ட்டு. அதனாலதான் இந்த கடை பேரு வந்து இதை இங்க போட்டிருக்கோம், இதை இங்க போட்டிருக்கோம், இங்க போட்டிருக்க இந்த கடை பேரு. நான் அப்புறமா உங்களுக்கு காட்டுறேன் இந்த கடை பேர் என்ன அப்படின்ட்டு, என்னென்ன சாப்பாடு அப்படின்ட்டு. யார் யாரு கேரள இருக்கீங்க ட்ரை பண்ண போறீங்க, இல்ல கேரளுக்கு லேப்பா பண்ண சுத்தி பார்க்க வரீங்க, லேப்பா பண்ண போறீங்கன்னா கப்ப அந்த கடைக்கு ஒரு தடவை சாப்பிடுங்க. பக்குவத்தை செம்ம டேஸ்ட். என்னை கேட்டா தஞ்சு முலைமுக்கு அப்புறம் இந்த கடை பக்கத்துல வேற லெவலில் இருக்கும் சாப்பாடு. ட்ரை பண்ணி பாருங்க, மஸ்ட் மஸ்ட் ட்ரை. அப்படி
ஆஹா ஆஹா ஆஹா, அடா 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 அடா, இதெல்லவோ சாப்பாடு, இதுக்கு பேரு தான் சாப்பாடு. பாத்தீங்களா ஐயா, ஆடு கோழி மீன் காடை கௌதாரி.
சாப்பாடு வந்துருச்சு. தின்னு சாப்பாடு வந்துருச்சு. நாங்க ஸ்பெஷலா என்ன சொன்னோம்னா, இங்க ஃபேமஸா வந்து பக்குத்தி சூப்பும் அப்புறம் ட்ரை பக்குத்தின்னு ஒன்று இருக்குது. இதான் இருக்காது இந்த கருப்பு கடை, அதுதான் மெயின். கொஞ்சம் சூப்பை ஊற்றி சோறு வச்சு அதுல வந்து கொஞ்சம் பூண்டு அப்படி எடுத்து அப்படி வச்சு அப்படி எடுத்து கொஞ்சம் ஊது ஊதிட்டு அப்படி
சொல்லுங்க. அது கொஞ்சம் கடை
பச்சையா பார்க்கும் போதே நாக்கு துடியா துடிக்குதே.
கடைக்கு நானும்
அந்த ருசி
இல்ல, இது உண்மையை
வீடியோலாம் அப்புறம் தான் சாப்பிடுவோம். நீங்களும் சாப்பிடுங்க.
ஆமாண்ணே, இன்னும் அதான்.
பாய்.